கற்சிலி என்றாலும் கந்தனே உன்னை மறவேன். அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே, அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே, அருமறை தேடிடும் கருணையின் கடலே, கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன். நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே, நினைப்பதும் நிகழ்வதும் நின் செயலாலே, கற்பதெல்லாம் உந்தன் கனிமொழியாலே, காண்பதெல்லாம் உந்தன் கண்விழியாலே. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன், கந்தனே உன்னை மறவேன். வேல்முருகா மாப்பழனி வேலாயுதாவே, கந்தா கடம்பா குமரா கார்த்திகேயா, கந்தா கடம்பா குமரா கார்த்திகேயா, கருணை உள்ளம் கொண்டவனே வேலாயுதாவே, சக்தி வடி வேலவனே சிவகுமாரா, சரணாகத ரட்சகனே வேலாயுதாவே. வேல் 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 முருகா வேல் வேல் முருகா மாப்பழனி வேலாயுதாவே. சூர சம்ஹாரம் செய்த சுப்பிரமணியா, வள்ளி தெய்வ யானை மகிழ் கார்த்திகேயா, வேல் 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 முருகா வேல் வேல் முருகா மாப்பழனி வேலாயுதாவேல். புரிவாயம்மா உமையவளே அருள் புரிவாயம்மா, ஓங்கார ரூபிணி அகிலாண்ட நாயகி, அடியார்கள் வினை தீர்க்கும் ஆதி பராசக்தி, நான் செய்த பிழைகளெல்லாம் பொறுப்பாயம்மா, அம்மா பொறுப்பாயம்மா. ஜெகதாம்பிகே சிவரஞ்சனி உமையவளே அருள் புரிவாயம்மா. ஓ.
இது Chennai K K Nagar Anna main road Tata Udupi hotel ஆப்போசிட்ல ஸ்ரீடெக் சாண்ட் நண்பர்களும் டாடா உடுப்பி சாண்டு நண்பர்களும் சேர்ந்து இணைந்து பதிமூணாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழாவை சிறப்பாக நடத்திட்டு இருக்கோம். நாங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு பேருக்கு டெய்லி அன்னதானம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் டெய்லி செஞ்சுட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட உறுப்பினர் ஒரு ஐம்பது பேர் இருக்கிறோம். எல்லாருமே சிறப்பாக பண்ணுறாங்க. இங்கே இருக்கிற பகுதி வாழ் மக்கள்லாம் எங்களுக்கு நல்லா உதவி செஞ்சு இந்த விநாயகர் பூஜையை சிறப்பாக மேலும் மேலும் கண்ணன் தலைமையிலையும் எங்கள் நண்பர்கள் தலைமையிலையும் நல்லா செஞ்சுட்டு இருக்கிறோம். இன்னும் மேலும் சிறப்பிக்க நண்பர்கள்லாம் வராங்க, அவங்கள்ட்ட நீங்கள் மீதி கேளுங்க.
गजाननं भूतगणादिसेवितं.
కపిత్తజంబూ ఫలసారభక్షితం ఉమాసుతం శోక వినాశకారణం నమామి విఘ్నేశ్వర పాద పంకజం నమామి విఘ్నేశ్వర పాద పంకజం. సిద్ధి వినాయకం బుద్ధి వినాయకం సిద్ధి వినాయకం బుద్ధి వినాయకం గణపతి జయ జయ హే గజానన గణపతి జయ జయ హే. సిద్ధి వినాయకం బుద్ధి వినాయకం గణపతి జయ జయ హే గజానన గణపతి జయ జయ హే. ప్రథమ పూజిత ఏ గణనాయక ప్రథమ పూజిత ఏ గణనాయక ప్రణతులు గొనుమా విఘ్న వినాయక ప్రణతులు గొనుమా విఘ్న వినాయక పార్వతీ నందన జ్ఞాన సునందన పార్వతీ నందన జ్ఞాన సునందన పాలింపుము మము ఈశ్వరనందన పాలింపుము మము ఈశ్వరనందన. సాస గగమరి సజ సని ప మ గ.
சின்ன வயசில் இந்த விநாயகர் வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டோம். நாங்கள் வச்சு இதோட பதிமூணு வருஷமாக ஆகுது. ஸ்பீடெக்ஸ்டன் என் நண்பன் ஒருத்தன் இருந்தான், அவன் இறந்துட்டான். அவன் நினைவாக இதை நாங்கள் வந்து தொடர்ந்து இதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கோம். இது நாங்கள் வந்து இந்த பதிமூணாவது வருஷம் இந்த விழாவை நாங்கள் கொண்டாடுறோம். இந்த கொண்டாடும் போது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. அதேமாரி எங்கள் நண்பனோட நினைவாக இதை நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம் தொடர்ந்து. அவன் வந்து இப்போ இல்லை, இறந்து ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது. அவன் வந்து தலைவராக இருந்தான். தலைவராக இருக்கும்போது நாங்கள் கூட சேர்ந்து விழா கமிட்டியாக நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒன்றா இருந்து பண்ணோம். எங்களோட டீம் பேர் வந்து ஸ்பீடெக்ஸ் தான் நண்பர்கள் டீமு. நாங்கள் எது செஞ்சாலும் ஸ்பீடெக்ஸ் தான் நண்பர்களாக வச்சு எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் செய்வோம். இந்த விநாயகரை நாங்கள் செய்யும் போது அவனோட நா நினைவு ஒட்டி நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம்.
இது இது ஸ்பீடக்ஸான் நண்பர்கள் குழுவா சார்பாக விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். இது பதிமூணாவது வருஷம் இந்த விநாயகர் நாங்கள் வைக்கிறோம். இது இந்த விநாயகர் வைக்கிறதுக்கு காரணம் எங்கள் நண்பன் ஸ்பீடக்ஸான் மணி அவருக்காக. அவர் தான் இந்த பிள்ளையாரை ஸ்டார்ட் பண்ணி தூக்கி வச்சவர். அவர் இப்போ எங்கள் கூட இல்லை, அவர் இறந்து ரெண்டு வருஷம் ஆகுது. ஆனாலும் அவர் ஞாபகார்த்தமாக அவர் நினைவாக அவர் எங்கள் கூட இருக்கிறதுனால இருக்கிற மாதிரி நினைக்கிறதுனால தான் இந்த விநாயகரை நாங்கள் வருஷம் வருஷமாக நாங்கள் வச்சுட்டு வரோம். இந்த வருஷமும் பதிமூணாவது ஆண்டு விநாயகர் விநாயகர் வச்சிருக்கிறோம். இந்த வருஷமும் சிறப்பான பூஜையோட சிறப்பான அன்னதோட அன்னதானத்தோடு எங்கள் விநாயகர் சிறப்பான முறையில் நடைபெற்று இருக்குது.